ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வேதாகம இயல் என்கிற தலைப்பின் கீழாக வெளிப்பாடு, அகத்தூண்டுதல், ஒளிர் ஊட்டுதல் என்கிற குறுந்தலைப்புகள் காணப்படுகின்றன. இதிலே வெளிப்பாடு என்கிற தலைப்பை மாத்திரம் இந்த நாளிலே நாம் தியானிக்கப் போகிறோம். வேதாகமத்தினுடைய அந்த வடிவமைப்பில் மூன்று அற்புதமான முறைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவற்றை திருத்துவ கருவிகள் என்று சொல்லி அழைக்கலாம். வெளிப்படுத்துதல் தேவனிடமிருந்து மனிதனுக்கு வருவது. அகத்தூண்டுதல்கள் மனிதனிடமிருந்து சொல்லாக காகிதத்தில் எழுதப்படுகிற காரியம். மூன்றாவது ஒளிர் ஊட்டுதல், காகிதத்தில் எழுதப்பட்டதை மனிதனுடைய இருதயத்திற்கு தெய்வீக ஒளி ஊட்டுதலாக அது புரிந்து கொள்ளக்கூடிய காரியம். இந்த மூன்று காரியங்கள் வேதாகமத்தினுடைய வடிவமைப்பில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. வெளிப்படுத்துதல் அப்படிங்கிற குறுந்தலைப்பை மாத்திரம் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். மனிதரால் புரிந்து கொள்ள முடியாதவற்றை தேவன் வெளிப்படுத்தி காட்டுகின்ற செயலே வெளிப்பாடு என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. இதனை கிரேக்கத்தில் அப்போகாலுப்சிஸ் என்று சொல்லி அழைக்கிறார்கள். இதனுடைய பொருள் என்னன்னா திரை விலக்கி காட்டுதல். அப்போகாலுப்சிஸ் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. திரை விலக்கி காட்டுதல். மனிதனால் புரிந்து கொள்ள முடியாதவற்றை தேவன் வெளிப்படுத்தி காட்டுகின்ற ஒரு செயல். இதுதான் வேதாகமத்தில் வேதாகம பய வடிவமைப்பில் முதல் முதலாக இது பயன்படுத்தப்படுகிறது. அதற்கு பின்பாக மனிதனிடமிருந்து ஒரு சொல்லாக காகிதத்தில் எழுதப்படுகிறது. அவனுடைய அகத்தூண்டுதல்கள் மூலமாக பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு அவன் எழுதுகிறான். இந்த எழுதப்பட்டதை மனிதன் படிக்கும்பொழுது அவனுடைய மனித இருதயத்திற்கு அது ஒரு தெய்வீக உணர்வை, தெய்வீக புரிந்து கொள்ளுதலை, தெய்வீக உணர்வூட்டுதலை அது வழங்கக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் வேதத்தில் காணப்படக்கூடிய அதிசயமாக காணப்படுகிறது. இந்த வெளிப்படுத்துதல் பனிரெண்டு முறைகளில் தேவன் மனிதனுக்கு வேதாகமத்தின் மூலமாக அவன் புரிந்து கொள்ள முடியாதவைகளை வெளிப்படுத்தி இருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். இங்கே தூதர்கள் வழியாக அப்படின்னு பார்த்தோன்னா ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் பத்தொன்பதாவது அதிகாரத்திலெல்லாம் அங்கே ஆபிரகாமின் இடத்துல அவர்கள் சந்திப்பது, சோதோம் கொமோராவை பற்றி காரியங்களை பேசுகிறது, அங்கே சோதோம் கொமோராவினுடைய அழிவு, இவைகளை எல்லாம் அங்கே தூதர்கள் மூலமாக வழங்குகிறார். தானியேல் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஏழு வரை, லூக்காவில் ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றிலிருந்து இருபது வரையிலும் அங்கே சகரியாவுக்கு யோவான் ஸ்நானகனுடைய பிறப்பை குறித்து வயதான எலிசபெத்துக்கும் சகரியாவுக்கும் அங்கே குழந்தை தருகிற காரியங்களை குறித்து தூதர்கள் வழியாக ஆண்டவர் அங்கே வெளிப்படுத்தி மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாத காரியத்தை, ஒரு சோதோம் கொமோரா எப்படி அக்கினியும் கந்தகமும் அது இறங்கி அழிக்கப்படும், மனிதனுக்கு புரியாது, அது நடக்கப் போகிறது என்று சொல்லி லோத்துவையும் அவனுடைய மனைவியும் ரெண்டு குமாரத்திகளையும் வெளியே தூதர்கள் இழுத்து விட்டு அங்கே அழிவுகள் சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். தானியேலுக்கும் ரகசியங்கள் அங்கே வெளிப்படுத்தப்படுகிறதை பார்க்கிறோம். அதே போல் ஒரு வயதான தம்பதி சகரியா யோவான், சகரியா எலிசபெத், அவங்களுக்கு வயதான காலத்தில் ஆண்டவர் ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதை தூதர்கள் மூலமாக வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அதனைத் தொடர்ந்து நேரடியாக தேவனுடைய உரையாடுதல் வழியாக நாம் இருக்கக்கூடியதை ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் ஒன்பதிலிருந்து பத்தொன்பது பத்தொம்போது வரையிலும் பார்க்கிறோம். ஆறாவது அதிகாரத்தில் அங்கே யோ நோவாவோடு கூட மனுஷனை இந்த பூமியில் நான் உண்டாக்குனதற்காக நான் மனஸ்தாபப்படுறேன், நீ ஒரு பேழையை உண்டாக்குன்னு சொல்லி அங்கே பேசுகிற காரியங்களெல்லாம் நம்ம பார்க்கிறோம். யாத்திராகமம் இருபதாவது அதிகாரத்தில் மோசேயோடு கூட பேசி ஆண்டவர் பேசுகிற காரியங்களை பார்க்கிறோம். எரேமியாவின் இடத்துல அவருடைய அழைப்பை குறித்து எரேமியா ஒன்றாவது அதிகாரம் நான்கு ஐந்தில் அவனுடைய தீர்க்கதரிசியாக உன்னை தாயின் கருவிலேயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி தேவன் நேரடியாக உரைவாடுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போல இந்த உலகத்தின் வழியாக, உலக படைப்புகள் வழியாக, பிரபஞ்சத்தின் வழியாகவும் ஆண்டவர் மனிதர்களோடு கூட பேசினார் என்பதை சங்கீதம் பத்தொன்பதாவது அதிகாரம் முதல் மூன்று வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது, வானங்கள் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்துகிறது, ஆகாய விரிவு அவருடைய கரங்களின் கிரியையை அறிவிக்கிறது, பகலுக்கு பகல் வார்த்தைகளை பொழிகிறது, இரவுக்கு இரவு அவைகளை தெரிவி அறிவை தெரிவிக்கிறது, அவைகளுக்கு பேச்சும் இல்லை வார்த்தையும் இல்லை, அவைகளின் சத்தம் கேட்கப்படுவதும் இல்லை. அழகா இந்த பூமியின் ஆகாய விரிவை பார்க்கிறோம், வானத்தை பார்க்கிறோம், எத்தனையோ படைப்புகளை பார்க்கிறோம், ஆச்சரியப்படுகிறோம், நட்சத்திரங்களை பார்க்கிறோம். இவைகளெல்லாம் பகல் இரவென்று மாறி மாறி சரியாக வருகிறது. இவைகளையெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அது பேசுறதில்லை, நம்ம கூட அதுகிட்ட வார்த்தை இல்லை, அதனுடைய சத்தங்கள், அது நான் சூரியனாக வந்துட்டேன்னு சத்தம் போட்டு சொல்லி உதிப்பதில்லை, சந்திரன் சத்தம் போட்டு உதிப்பதில்லை. ஆனாலும் அந்த பிரபஞ்சத்தின் படைப்புகளை பார்க்கிற பொழுது அத்தனையாய் ஆண்டவருடைய படைப்புகளை நினைத்து நம்ம அவ்வளவு சந்தோஷப்படக்கூடியவங்களாக இருக்கிறோம். இதே போல் அப்போஸ்தலர் பதினான்காவது அதிகாரத்தில் பதினைந்திலிருந்து பதினேழு வரை பார்த்தோன்னு சொன்னால், மனுஷரே ஏன் இப்படி செய்கிறீர்கள்? நாங்களும் உங்களைப் போல பாடுள்ள மனுஷர்தானே. நீங்கள் இந்த வீணான தேவர்களை விட்டு வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஜீவனுள்ள தேவனிடத்திற்கு திரும்ப வேண்டும் என்று உங்களுக்கு பிரசங்கிக்கிறோம். சென்ற காலங்களில் அவர் தா சகல ஜனங்களையும் தங்கள் தங்கள் வழிகளிலே நடக்க விட்டிருந்தும் அவர் நன்மை செய்து வந்து வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய இருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மை குறித்து சாட்சி விளங்க பண்ணாதிருந்ததில்லை என்றார்கள் என்று பார்க்கிறோம். பிரபஞ்சத்தின் வழியாக ரோமர் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபது வரையிலும் நாம் பார்க்க முடியும். அதே போல் தீர்க்கதரிசிகளின் வழியாகவும் ஆண்டவர் அங்கே மனிதர்களுக்கு வெளிப்பாடுகளை கொடுத்தார். எண்ணாகமம் பன்னிரெண்டாவது அதிகாரம் எட்டாம் வசனத்தில் ஆண்டவர் மோசையோடு முகமுகமாக பேசுகிற மாதிரி பேசி அவன் என்னுடைய சாயலை தரிசித்திருக்கிறான், அவனைப் போல இன்னொரு தீர்க்கதரிசி இனிமே எழும்ப போகிறதில்லை என்று சொல்லுகிற அளவிற்கு ஆண்டவர் அனைத்து வெளிப்பாடுகளையும் மோசையின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழங்கினார். சொப்பனங்கள் வழியாக தானியேல் ஏழாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம். மத்தேயு ஒன்று இருபதில் யோசேப்புக்கு ஆண்டவர் தரிசனமாகி சொன்ன காரியங்கள் அங்கே இயேசு கிறிஸ்து பிறப்பின் போது அங்கே அவர்கள் அநேக சொப்பனங்களின் வழியாக ஆண்டவரை அறிந்து கொண்டார்கள். தரிசனங்கள் வழியாக ஏசாயாவே தன்னுடைய புத்தகத்தை எழுதுகிற காரியங்களானது தரிசனங்கள் மூலமாக நடந்தது என்று சொல்லித்தான் ஏசாயா ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் சொல்லுகிறார். ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா யூதாவின் ராஜாக்களாகிய உசியா, யோதாம், ஆகாஸ், எசேக்கியா என்பவர்களின் நாட்களில் யூதாவையும் எருசலேமையும் குறித்து கண்ட தரிசனம். நான்கு ராஜாக்கள் காலத்தில் அவர் வாழ்ந்திருக்கிறார். அவர்களை குறித்து கண்ட தரிசனம் என்று சொல்லித்தான் தன்னுடைய புத்தகத்தை எழுதினேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதே போல் எசேக்கியேலும் இதே போல தான் எசேக்கியேல் கண்ட தரிசனம் என்று எசேக்கியேல் ஒன்று ஒன்றில் நம்ம பார்க்கிறோம். இதனைத் தொடர்ந்து அநேக தரிசனங்களை கண்டதை அப்போஸ்தலர் ஒன்பது பத்தில் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் பத்தாவது அதிகாரம் மூணுலேருந்து ஆறு வரையிலும் நம்ம பார்க்கிறோம். கொர்நேலியு தரிசனங்கள் கண்ட காரியங்கள் இவைகளெல்லாம் தேவனுடைய மனிதனுக்கு புரிந்து கொள்ள முடியாதவற்றை தேவன் வெளிப்படுத்துகிற வெளிப்பாடாக அமைந்துள்ளது. கிறிஸ்துவினுடைய வெளிப்படுத்துதல்கள் பழைய ஏற்பாட்டில் கிறிஸ்து பல முறை வெளிப்பட்டு அங்கே வெளிப்படுத்துதல்களை வழங்கினார். பழைய ஏற்பாட்டில் அவருடைய வெளிப்படுத்துதல்களை பார்க்கிறோம். அதே மாதிரி புதிய ஏற்பாட்டிலும் கிறிஸ்து அவதாரமாகி மனித அவதாரமாகி வெளிப்படுத்துதல்களை அவர் வழங்கினார். அங்கே பழைய ஏற்பாட்டில் அவர் கர்த்தருடைய தூதனானவர் என்று சொல்லி வெளிப்பாடுகளை வழங்குகிறதை ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி நான்கிலிருந்து முப்பது வரை பார்க்கிறோம். நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினாறுல பார்க்கிறோம். யாத்ராகமம் மூன்றாவது அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் அந்த முட்செடியின் நடுவிலே ஆண்டவர் தோன்றி மோசேக்கு தன்னை வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்படுகிறது. ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்னி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான், முட்செடி அக்னியில் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது என்று பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதே போல் நியாயாதிபதிகள் ஆறு பதினொன்றில் கிதியோனுக்கு தன்னை வெளிப்படுத்தினதை பார்க்கிறோம். தானியேல் மூன்று இருபத்தைந்து இவைகளில் எல்லாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் மனிதனாக வந்த இயேசு கிறிஸ்து இங்கே அம்மனிதர்கள் புரிந்து கொள்ள முடியாத அநேக காரியங்களை வெளிப்பாடாக வழங்கினார். இதை எபிரேய ஆக்கியோன் எழுதும்பொழுது ஒன்று ஒன்றில் பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களையும் உண்டாக்கினார் என்று பார்க்கிறோம். யோவான் ஒன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம் மற்றும் பதினெட்டாவது வசனத்தில் Jesus Christ வெளிப்பட்டு, அதாவது மனித அவதாரம் எடுத்து வெளிப்படுத்துதல்களை வழங்கினார். அற்புதங்களின் வழியாக யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரங்களில் பார்க்கிறோம். நியாயாதிபதிகள் ஆறு முப்பத்தி ஏழில் பார்க்கிறோம். இப்படி அற்புதங்களின் வழியாக அங்கே வெளிப்பாடுகளை ஆண்டவர் வழங்கினார். ஊரீம் தும்மீம் வழியாக அவர்கள் அந்த ஆசாரிகள் தரித்திருந்த ஏபோத்திலே ஊரீம் தும்மீம் என்கிற காரியமானது காணப்பட்டிருந்தது. போ, போக வேண்டாம் என்கிற காரியங்கள், செய், செய்ய வேண்டாம் என்கிற காரியங்களை அந்த அங்கியை கொண்டு வந்து ஏபோத்தை கொண்டு வந்து அநேக நேரங்களில் தாவீது யுத்தத்திற்கு செல்லுகிற போது இந்த காரியங்களை கேட்டுத்தான் செய்யணுமா செய்ய வேண்டாமா, எஸ் ஆர் நோ என்கிற காரியங்களை தெரிந்து கொள்ளுகிறதற்கு அவர்கள் அதை பயன்படுத்தக்கூடியவர்களாக காணப்பட்டார்கள். அதே போல் சீட்டு போடுகிற முறைகளும் அவர்களுடைய நாட்களிலே காணப்பட்டது. இதனை நீதிமொழிகளில் அங்கே ஒரு மிகப்பெரிய ஞானியாகிய சாலமோன் எழுதி வைத்திருக்கிறார். பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில், சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்று சொல்லி, அங்கே யூதாஸ் இறந்தபொழுது கூட ஆவியானவருடைய ஊற்றுதல் இல்லாமல் இருந்த நாட்களில் அவர்கள் மத்தியாவை தெரிந்து கொள்ளுகிறதற்கு சீட்டு போட்டு தான் யூதாஸ் காரியத்திற்கு பதிலாக அவர்கள் தெரிந்து கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். மேல் வீட்டறையில் ஆவியானவர் ஊற்றப்பட்ட பின்புதான் சபையை அவர் வழிநடத்தினார். தீர்மானங்களை எடுப்பதற்கும் ஊழியங்களை நிறுவுகிறதற்கும் தலைவர்களை பிரித்து அனுப்புகிறதற்கும் பரிசுத்த ஆவியானவர் வழிநடத்த ஆரம்பித்து விட்டார். அதுவரையிலும் அவர்கள் சீட்டு போட்டு அவர்கள் அதாவது சிக்கரித்து கொண்டிருந்தார்கள் என்றே சொல்ல வேண்டும். குழப்பங்களுக்கு தீர்வு கண்டு கொண்டிருந்தார்கள். அதே போல் வசனத்தின் வழியாகவும் ஆண்டவர் அங்கே அநேக வெளிப்பாடுகளை கொடுத்தார் என்று சொல்லி ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதிலிருந்து பனிரெண்டு வரையிலும் நம்ம பார்க்கிறோம். அதுபடியாக பராமரிப்புகள், ஆண்டவர் அந்த பூமியை எப்படி பராமரிக்கிறார் என்று நம்ம பார்க்கும் பொழுதே ஒரு மிகப்பெரிய ஒரு காரியங்கள் ஆண்டவரை நாம் புரிந்து கொள்ள அது உதவியாக இருக்கிறது. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி அஞ்சில் மாம்ச தேகமுள்ள யாவுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. எல்லாரையும் பராமரிக்கிறவர் அவர்தான். மாம்ச தேகம் இருக்கிற எல்லாவற்றையும் பராமரிக்கிறவர் அவர்தான் அப்படிங்கிற அந்த பராமரிப்பை நம்ம புரிந்து கொண்டோன்னு சொன்னால், அவைகள் எப்படியோ வாழ்கிறத, எதையோ சாப்பிட்டு எவ்வளவு பறவைகள் இப்போ வாழ்கிறது, எவ்வளவு காட்டு மிருகங்கள் வாழ்கிறது, எவ்வளவு கடல் க கடலில் கிடக்கிற ஜீவராசிகளெல்லாம் பிழைக்குதுன்னு சொல்லி நம்ம பார்க்கிற பொழுது இதனை பராமரிப்பதற்கு ஒருவர் இருக்கிறார் என்கிற காரியம் நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. மை மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தைந்தாவது வசனத்தில் அந்த மலை பிரசங்கத்தில் இயேசு சொல்லுகிறார், இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பரம பிதாவுக்கு புத்திரராயிருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இதனைத் தொடர்ந்து ஆறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுலையும் தொடர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசுகிறார். ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம் என்று உங்கள் ஜீவனுக்காகவும் என்னத்தை உடுப்போம் என்று உங்கள் சரீரத்துக்காகவும் கவலைப்படாதிருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகாரத்தை பார்க்கிலும் ஜீவனும் உடையை பார்க்கிலும் சரீரமும் விசேஷித்தவைகள் அல்லவா? ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள். அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழைப்பூட்டுகிறார். அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா? பராமரிப்பின் வழியாக ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துகிறதை பார்க்கிறோம். மனிதரால் புரிந்து கொள்ள முடியாதவற்றை தேவன் வெளிப்படுத்தி காட்டுகின்ற செயல்தான் வெளிப்பாடு. பனிரெண்டு முறைகளில் தேவன் தன்னை வெளிப்படுத்துகிற காரியங்களை வேதத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். தூதர்கள் மூலமாக, நேரடியாக தேவனுடைய உரையாடுதலின் வழியாக, இந்த பிரபஞ்சத்தின் வழியாக, தீர்க்கதரிசிகள் வழியாக, சொப்பனங்கள் வழியாக, தரிசனங்கள் வழியாக, கிறிஸ்துவின் வெளிப்படுத்துதல்கள் வழியாக, பழைய ஏற்பாட்டிலும் வெளிப்படுத்தி இருக்கிறார், புதிய ஏற்பாட்டிலையும் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தி இருக்கிற காரியங்கள் அற்புதங்களின் வழியாக, ஊரிம் தும்மின் வழியாக, திருவுள சீட்டு வழியாக, வசனத்தின் வழியாக, பராமரிப்புகள் வழியாக அந்த வெளிப்பாடுகள் மனிதர்களுக்கு புரிந்து கொள்ளும்படியாக வேதத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாளைய தினத்தில் அகத்தூண்டுதல்கள், ஒளிர் ஊட்டுதல்கள், இவைகளை நாம் வேதாகம இயல் என்கிற தலைப்பின் கீழே கற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.